இயேசுதான் அற்புதம் செய்கிறவர். அப்போஸ்தலர் 4 நீங்க வாசிக்கிற போது போடப்பட்டிருக்கிறது 12வது வசனம், அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை, நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை என்றான்.
அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றார்.
வாசிங்க.
பேதுருவும் யோவானும் பேசுகிற தைரியத்தை அவர்கள் கண்டு, அவர்கள் படிப்பறியாதவர்கள் என்றும் மேதமை உள்ளவர்கள் என்றும் அறிந்தபடியினால் ஆச்சரியப்பட்டு.
ம் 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 பாருங்க, இங்க சொல்றான், சாதாரண மாணவர்கள் வந்து சொல்றான், இந்த அற்புதம் எப்படி நடந்ததுன்னா எங்களால் அல்ல, இந்த பூமியிலே ஒரு மனிதன் பிசாசின் வல்லமையிலிருந்து, பாவத்தின் வல்லமையிலிருந்து அல்லது மரணத்தின் கட்டுகளிலிருந்து விடுதலையாக வேண்டுமானால் இயேசு என்கிற நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படல. வானத்தின் கீழும் பூமியின் மேலும் மனுஷர்களுக்குள்ளே ஒரே ஒரு நாமம் தான். அந்த நாமத்திலே நீங்கள் கேட்கிற போது அற்புதம் நடக்கிறது. சொல்லுகிறான், இந்த அற்புதம் எங்களாலே நடக்கவில்லை, அற்புதங்களை செய்கிற தேவன் கர்த்தருக்கு மகிமை இன்றைக்கும் உயிரோடு கூட இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் என்ன செய்கிறதா, அற்புதங்கள் நம்மை சுற்றிலும் நடந்து கொண்டு இருக்கிறது. நித்தமும் காலையில, மத்தியானம், சாயந்தரம் எல்லா நேரங்களிலும் இயேசு அற்புதங்களை செய்து கொண்டு இருக்கிறார். நாம் போய் அந்த அற்புதத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம கேட்கணும், ஆண்டவரே எங்களை என்ன செய்யும், குணமாக்க, ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யும், எங்களுக்கு ஒரு அற்புதம் செய்யும். அது மாத்திரம் அல்ல, நம்முடைய ஃபோக்கஸை மாற்றணும். ஆண்டவருக்கு மகிமை. ஏன்னா இயேசு எல்லா நேரங்களும் அதை தான் சொல்லுவார். நீங்க லூக்கா 10:17 வாசிங்கன்னா, சீஷர்கள் போய் அநேக அற்புதங்களை செய்வார்கள். ஆண்டவர் சொல்லும்போது சொல்ல, அப்படியே பிசாசு மின்னலை போல விடுகிறதை கண்டேன் எல்லாம் சொல்லும்போது அவன் சொல்ல, ஆண்டவரே பிசாசுடைய நாமத்தினால் எங்களுக்கு கீழ்ப்படியுது அப்படி எல்லாம் சொல்லும்போது இயேசுசாமி என்ன தெரியுமா சொல்ல, எல்லாம் சரிதான், இதுக்காக சந்தோஷப்படாத, பரலோகத்தில் உன் பேர் எழுதி இருக்கிறது, அதுக்காக சந்தோஷப்படும். focus எது உன்னுடைய focus? எதை நோக்கி பயணிக்கிறாய், எதை பார்க்க விரும்புகிறாய்? ஆண்டவர் சொன்னார், உன் focus நீ சரி பண்ணுகிற போது ஆச்சரியமான மாற்றங்கள் உண்டாகும். இன்னைக்கு ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, இயேசுவுக்காக தேடுகிற போது அவர் அற்புதங்களை செய்வார், ஆசீர்வதிப்பார், தேவையானதெல்லாம் கொடுப்பார், எல்லாத்தையும் கொடுப்பார். இதெல்லாம் செகண்டரி தான். பிரதானமானது ஒன்றே ஒன்றுதான், பரலோகத்திலே நம்முடைய பெயர் எழுதப்பட வேண்டும். பாவ மன்னிப்பினுடைய அந்த அனுபவம் எனக்கு வேண்டும். ரட்சிப்பின் அனுபவம் வேண்டும். நியாயத்தீர்ப்பின் நாள் வருது. நியாயத்தீர்ப்பின் நாள் வருகிற போது, இந்த மத்திய ஆகாயத்தில் அப்படியே கிறிஸ்து வருகிற போது அவரோடு கூட நான் இணைந்து கொள்ள வேண்டும். அதுதான் நம்முடைய ஃபோக்கஸாக இருக்கணும். அதுதான் நம்முடைய தரிசனமாக இருக்கணும். அற்புத அடையாளங்கள்லாம் நித்தமும் நடக்கும், சுற்றி நடந்து கொண்டே இருக்கும். வேணும்னும் போது போய் என்ன செய்யலாம், கேட்டு வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம்னு சொன்னால், இன்றைக்கும் இயேசு உயிரோடு கூட இருக்கிறார். இன்றைக்கும் அற்புதம் செய்வார்.